Omsritara நேயர்களுக்கு வணக்கம். குரு சூரணம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு ஸ்பெஷலைஸ்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அப்படின்னு. பட் நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்களே கொடுத்துருங்க நீங்களே கொடுத்துருங்க சொன்னதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட் 50 கிராம் பேக்கெட் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் அத்தனை மூலிகை 21 மூலிகை போட்டுட்டு இந்த சூரணம் வந்து ஆக்சுவலாக நாட்டு மருந்து கடையில் சில நாட்டு மருந்து கடையில் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நாட்டு மருந்து கடையில் தான் இது கிடைக்கும். நார்மலாக நம்ம கிடைக்கிற விஷயங்களே இந்த சாமகிரின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்களே நல்லா காய வச்சு பொடிச்சு இதை நெய்லேயோ இல்லை நல்லெண்ணெய்லையோ குழச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதோட இந்த காரிய சித்தி குங்குமம் அப்படின்னு இருக்குது. இந்த குங்குமம் வந்து தாழம்பு குங்குமம். இந்த தாழம்பு குங்குமத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் சில பொருட்கள் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த சங்கு பற்பம், இந்த மாதிரி பற்பங்கள் எல்லாம் ஆட் பண்ணி, நான் 2-3 பற்பம் இருக்குது, அதெல்லாம் ஆட் பண்ணி இந்த காரிய சித்தி குங்குமம், இந்த குங்குமத்தை ஒரு 2 சிட்டிகை 3 சிட்டிகை போட்டு நல்லா கலந்து இதே மாதிரி நீங்கள் குழச்சி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் சாந்து வச்சுக்கிறீங்க, இந்த சாந்து போட்டு வச்சுருக்கீங்கன்னா அந்த சாந்தை வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சுக்கலாம். இல்லை உங்ககிட்ட அஷ்ட திலகம் அஷ்ட திரவியம் இருக்குது, இந்த மை அரைச்சிருக்கேன் அப்படின்னா அதை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் நிற்கிறதுக்கு சொல்கிறேன். அப்படி வச்சுக்கும் போது நீங்கள் போகக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். ஸோ இப்போ நமக்கு ஓம் ஸ்ரீ தாராலேயே இந்த குருச்சூரணம் ரெடி பண்ணிட்டோம். அதனோடு சேர்ந்து இந்த காரிய சித்தி குங்குமமும் மிக்ஸ் பண்ணி தான் நான் பவர் பண்ணி தான் தரோம். ஸோ காரியங்கள் எல்லாம், செய்யக்கூடிய காரியங்கள், போகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வெற்றி அடையணும். சும்மா 2 சிட்டிகை போட்டு கலந்தாலே போதும். இந்த குங்குமம் அவ்வளோ ஸ்பெஷலான குங்குமம்.